சர்வதேச மட்டத்திலும் போய் கலந்து கொண்டு சாதனை படைக்க வேண்டும். என் பேர் வந்து சஞ்சீவ் டிருசாந்த். நான் கடந்த மூன்று வருஷமாக ரெஸ்லிங் விளையாடி கொண்டு வரேன். ஸ்கூல் மீட் ஆடி ரெண்டு கோல்டு மெடல். தேசிய மட்டத்தில் மட்டும் சாதனை படைப்பது எங்களுக்கு குறிக்கோள் இல்லை, சர்வதேச மட்டத்திலும் போய் கலந்து கொண்டு சாதனை படைக்க வேண்டும். எங்களது கடின பயிற்சியால் இன்று அந்த சர்வதேச மட்டத்தில் விளையாடும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கி. எங்களது மாவட்டத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்த்து கொடுப்போம் என்ற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
மூன்றாவது ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டி பஹ்ரைனில் நடைபெற இருக்கிறது. அந்த போட்டியிலே இலங்கை அணி மல்யுத்த அணி பங்கு பெற இருக்கின்றது. அந்த மல்யுத்த அணியிலே ஐந்து ஆண் வீரர்களும் ஐந்து பெண் வீரர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஐந்து வீரர்களில் ஒருவராக மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த மட்சுவானந்த தேசிய பாடசாலையின் மாணவன் டிருஷாந்த் அறுபது கிலோ நிறைப்பிரிவில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்.